ட்ரெயின்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்தா Chandrika. அப்பதான் அதே ரயில்வே ஸ்டேஷன்ல கடலை வித்துக்கிட்டு இருக்க சுபமத்த அங்க வந்தாங்க. என்னம்மா Chandrika, நல்லா இருக்கியா? சுபமத்த, நீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க வியாபாரம்லாம் எப்படி நடக்குது? வியாபாரமா இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம ஏதோ நடக்குது Chandrika. ஏத்த 3 பசங்க இருக்காங்க, அப்புறம் என்ன மருமக கையால சமைச்சு சாப்பிடுறத விட்டுட்டு இப்ப ஏன் நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? இங்க பாருமா Chandrika, இந்த பந்தம் அந்த பந்தம், பேர பசங்க புள்ளைங்க மருமக எல்லாம் கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க. என் கழுத்துல தாலி கட்டினா இருப்பாரு உங்க மாமா, அவர் தான் கடைசி வரைக்கும் கூட வருவாரு. பேசாம நான் சொல்றத கேளு. எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு ஓடாம உனக்கும் கொஞ்சம் காசை சேர்த்து வை. உனக்குன்னு தனியா ஒரு குடும்பத்தையும் அமைச்சுக்கோமா, அதுதான் உனக்கு நல்லது. எப்பயும் இவங்களுக்கு சேரேன் அவங்களுக்கு சேரேன்லாம் ஓடாத. என் வயசு அனுபவத்துல சொல்றேன். அத்தை, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? என் தங்கச்சி என்னைக்கும் என்னை கைவிடவே மாட்டா, அதனால எனக்கு அதெல்லாம் இருக்காது. காலம் எப்பயும் ஒரே மாதிரிலாம் இருக்காது. சரி அதை விடு. இப்ப என்ன நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்க, என்ன விஷயமா? அதுவா அத்தை, சிட்டில இருந்து என் தங்கச்சி ஹரிதா இங்க வரா, அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் இங்க வந்திருக்கேன். அப்படியாமா? சிட்டில இருந்து வர ரயிலு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வருமா, கொஞ்சம் தாமதமா வருதுன்னு இப்பதான் சொன்னாங்க. எனக்கும் இப்பதான் தெரியும். அதுக்கப்புறமா சுப்பமத்த Chandrikaக்கு கடலைய கொடுத்தாங்க. Chandrika காசு கொடுக்கலான்னு போகும்போது, என்ன Chandrika, உங்க அத்தைக்கே காசு கொடுக்குறியா நீனு? இந்த காசை எதிர்பார்த்தா நான் உனக்கு கடலை கொடுக்குறேன், ஒழுங்கா அதை சாப்பிடு, காசெல்லாம் வேண்டாம். சரிம்மா, நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன், வியாபாரத்தை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு சுப்பமத்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதாக்காக காத்துக்கிட்டு இருந்தா Chandrika. ட்ரெயின்ல ஹரிதா அவ ஃப்ரெண்ட் மாலினியோட டிராவல் பண்ணிட்டு இருந்தா. ஏண்டி எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற? உனக்கு பிடிச்ச பியூட்டிஷியன் கோர்ஸை படிச்சுட்டு அதை பயன்படுத்தாம இப்படி ஊருக்கு போறேன்னு சொல்றியே, எந்த விதத்துல நியாயம் இது? நான் மறந்து போயிட போறேன்னு நீ பயப்படுற, ஆனா நான் என் அக்காவோட சேர்ந்து அவளுக்கு உதவியா இருக்க போறேன்னு நினைக்கிறேன். சரி, ஊர்ல பியூட்டி பார்லர்லாம் வச்சினா உனக்கு எவ்வளவு காசு வரும்? கம்மியான லாபம் வருதோ அதிகமான லாபம் வருதோ, என் அக்காவோட நான் இருக்கேனா அதுதாண்டி முக்கியம். எல்லாருக்கும் பண பைத்தியம் தான் பிடிக்கும், ஆனா உனக்கு உன் அக்கா பைத்தியம் தான். ஆமா, என் அக்கா தான் எனக்கு எல்லாமே. அவ தான் என்னோட அம்மா, அவ தான் என்னோட அப்பா, அவ தான் என்னோட அண்ணன், அவ தான் என்னோட தம்பியும் கூட. எனக்கு எல்லாமே அவ தான். அவ என்னை எப்படி பார்த்துப்பா தெரியுமா? உயிரா பார்த்துப்பா. சரி, ஊருக்கு போனோன்னு பியூட்டி பார்லரை ஆரம்பிப்பல? இந்த விஷயத்த முதல்ல அக்கா கிட்ட சொல்லணும், அக்கா ஒத்துக்கிட்டாதான் எல்லாமே. அப்பா, நீ என்ன சின்ன குழந்தையா? அக்கா ஒத்துக்கணும் பாட்டி ஒத்துக்கணும்னு சொல்றதுக்கு சொந்தமா முடிவெடு, உனக்கே எல்லாம் தெரியும்ல. எனக்கு பாட்டிலாம் இல்ல, ஆனா அக்கா தான் எல்லாமே சொல்லிட்டேனே. உங்க அக்கா ஒத்துக்கலனா?
ஒத்துக்கலனா ஒத்துக்க வைப்பேன். நீ எவ்வளோ சொல்லியும் கேட்கலனா? ஒத்துக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது சரி, அப்பனா நான் சொல்ற மாதிரி நீ சிட்டில மட்டும் பியூட்டி பார்லரை ஆரம்பிக்க மாட்ட. ஆமா, இந்த கோர்ஸ் கத்துக்கிறதுக்காக தான் நான் சிட்டிக்கே வந்தேன். இப்ப நல்லா கத்துக்கிட்டேன், முடிஞ்சிருச்சு. எங்க ஊர்ல போய் பொழப்ப பார்க்க வேண்டியதா. நான் கத்துக்கணும்னு நினைச்சதை கத்துக்கிட்டேன், அதுவே போதும் எனக்கு. அக்காவோட இருக்கிறது தான் முக்கியம்ப்பா, அதை விட என்ன இருக்கு சொல்லு. அதுக்கப்புறமா ஹரிதாவும் மாலினியும் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனாங்க. ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கும் போது சந்திரிகாவை பார்த்தாங்க. சந்திரிகாவை பார்த்ததும் ஹரிதா எக்ஸைட் ஆகி அவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அப்ப chandrika ஹரிதா கிட்ட இப்படி சொன்னா, ஹரிதா எவ்வளோ தடவை சொல்றது இப்படிலாம் பண்ணாதன்னுட்டு, ஆனா நீ ஒத்துக்க மாட்டியா? அம்மா அப்பா இருந்தா இப்படி தனக்கா பண்ணிருப்ப, அதெல்லாம் முடியாது. சரி சரி, வீட்டுக்கு வா போலாம். ஆமா, இந்த பொண்ணு மாலினி தானே அப்படின்னு chandrika சொன்னோன்ன மாலினி ரொம்ப அதிர்ச்சியானா. அப்பாவ, அக்கா எப்படிக்கா கண்டுபிடிச்சிங்க? அதுவா மாலினி, அவகிட்ட எப்போ ஃபோன் பண்ணி நான் பேசினாலும் பாதி வார்த்தை உன்னை பத்தி தான் பேசுவா. அதனால எனக்கு ஒன்று நல்லா தெரியும். அக்கா உண்மையிலே நீங்க சூப்பர் தான்க்கா. சரி, பேசினதெல்லாம் போதும், முதல்ல வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கேன் அப்படின்னு chandrika சொன்னதோ ஹரிதாவும் மாலினியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா, மாலினி, chandrika 3 பேரும் வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் 2 பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்தானே அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினா chandrika. அதை பார்த்து மாலினி ஆச்சரியப்பட்டா. சாப்பிடுங்க 2 பேரும். அதுக்கப்புறம் chandrika மாலினிக்கு விசிறி விட்டுட்டு இருந்தா. ஹரிதா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா. மாலினிக்கும் அக்காவை பார்க்கும்போது ஆசையா இருந்தது. மாலினிக்கு அதுக்கப்புறம் ஊட்டி விடவும் செஞ்சா chandrika. இதெல்லாம் பார்க்கும்போது மாலினிக்கு அவரோட அம்மா ஞாபகம் வந்து கண்ணீர் வந்தது. இதை பார்த்த ஹரிதா மாலினி கிட்ட இப்படி கேட்டா, என்ன அம்மா ஞாபகம் வந்துருச்சா உனக்கு? ஆமா ஹரிதா, அம்மா ஞாபகமே வந்துருச்சு. நீ ரொம்ப லக்கி, உன் அக்கா கிடைச்சதுக்கு. இப்பதான் புரியுது ஏன் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறேன்னுட்டு. நீ சிட்டிக்கு வராத, இங்கே இரு, அக்கா தான் எல்லாமே. இங்கேயே இருக்க போறாளா? என்னம்மா சொல்ற? அக்கா எல்லா விஷயத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றோம்க்கா. இப்ப 2 பேரும் பயங்கர பசியில இருக்கோம். ட்ரெயின்ல ஒண்ணுமே சாப்பிடலக்கா, நாங்க பசிக்குது. அப்படியாம்மா, சரி சரி சாப்பிடுங்க. அப்படி சந்திரிகாக்கும் மாலினிக்கும் விசிறி விட்டா chandrika. 2 பேரும் வயிறார சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல ஒரு சின்ன பெட் மேல உட்காந்துட்டு இருந்தாங்க மாலினியும் சந்திரிகாவும். அப்ப ஹரிதா கொஞ்சம் பணம் எடுத்துட்டு அவங்க கிட்ட வந்தா. அவ கையில பணம் இருக்கிறத பார்த்த chandrika, ஹரிதா இவ்ளோ பணம் ஏது உனக்கு? அக்கா எதுக்கு இப்படி பதற? அது பணம் தான், பாம்பு கிடையாது, தேள் கிடையாது. ஆமாக்கா, டென்ஷன் ஆகாதீங்க, ஹரிதா சொல்றத கேளுங்க. நீ சொல்லு ஹரிதா. அக்கா, நான் சிட்டில பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சேன்ல, அதுல ரொம்ப நல்லா திறமையா எல்லாத்தையும் பண்ணேன். அங்க இருந்த என்னோட ஓனர் மேடம் இதை சேலரியா என்கிட்ட கொடுத்தாங்கக்கா. அதான் இந்த பணத்தை உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன்.
இந்த பணம் எனக்கு எதுக்கு ஹரிதா? எனக்கு நீ சந்தோஷமா இருந்தாலே போதும்ல. அக்கா, நான் நம்ம ஊர்லயே ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்க்கா. என்னது, நம்ம ஊர்லயா? ஊர்ல யாரு ஹரிதா வந்து பியூட்டி பார்லர்லாம் எல்லாம் பண்ணிக்க போறாங்க? இப்ப வேற மழை காலம், பேசாம சிட்டிலே உன் கடையை ஓபன் பண்ணு. அக்கா, எனக்கு பணம் முக்கியம் இல்லக்கா, உன் கூட உன்னோட இருக்கிறது தான்க்கா முக்கியம். இங்கேயே கஷ்டமோ நஷ்டமோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஹரிதா, மழை காலத்துல போய் யார் பண்ணிப்பா இதெல்லாம் சொல்லு? அக்கா, அதெல்லாம் பண்ணுவாங்கக்கா. மழை காலத்துல கூட நம்ம ஸ்கின்னை எப்படி பார்த்துக்கணும்னு நிறைய டெக்னிக்ஸ் எனக்கு தெரியும். அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கூட நான் கொடுப்பேன். ஸ்கூலுக்கு போறவங்க, ஸ்கூலுக்கு வேலைக்கு போறவங்க நிறைய பேர் பண்ணிப்பாங்கப்பா. ஏன்க்கா இந்த மாதிரிலாம் கவலைப்படுற? நான் சூப்பரா நடத்துவேன் பாரு. ஆமாக்கா, ஹரிதாவை நம்புங்க, அவ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றால. சரி ஹரிதா, நீயும் பண்ணணும்னு ஆசைப்படுற, நான் அதை தடுக்க விரும்பல. அவங்க சொல்ற மாதிரி எல்லாத்தையும் ஒழுங்கா பண்ணு, பண்ணி பெரிய ஆளா முன்னேறி வா. எனக்கும் நீ முன்னேறதுல தான் சந்தோஷமே இருக்கு ஹரிதா, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. அக்கா, Chandrika பியூட்டி பார்லர் இதான் நம்ம கடையோட பேரு. அதை கேட்டோன்னு Chandrika, என் பேரை வைக்காத உன் பேரை வைன்னு வாக்குவாதம் பண்ணா. அப்ப மாலினி, அப்பப்பப்பா, ஒரு வேலை பண்ணுங்க, அக்கா தங்கச்சி பியூட்டி பார்லர்னுட்டு ஆரம்பிங்க, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையே வராது. அதை கேட்டோன்னே அக்காவும் தங்கச்சியும் சிரிச்சாங்க. அவங்களும் அதே பேரை வைக்கலான்னுட்டு நினைச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க தூங்க போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. அக்கா தங்கச்சி மாலினி மூணு பேரும் அவங்க நினைச்ச மாதிரியே அக்கா தங்கச்சி பியூட்டி பார்லரை ஆரம்பிச்சாங்க. அவங்கள பத்தி நிறைய பேருக்கு தெரிவிச்சாங்க. ஊர்ல இருக்க எல்லாருமே அதுவும் வேற ஸ்பெஷலா ஒரு போர்டை போட்டாங்க, மழை காலத்துல கூட சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்குன்னுட்டு. அதை பார்த்து அபூர்வான்னு ஒரு பொண்ணு அங்க வந்தா. அக்கா, நான் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், மழை காலன்றதுனால ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது ஃபேஷியல் பண்றீங்களா? அட, எங்க கடைக்கு வந்துட்டீங்களா, உள்ள வந்து உட்காருங்க, எப்படி ஃபேஷியல் பண்ணி உங்களை மாத்திரோன்னு மட்டும் பாருங்க அப்படி சொல்லி அபூர்வாவை கூட்டிட்டு போயிட்டு நல்லா ஃபேஷியல் பண்ணி விட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா அவ சூப்பரா ஆனா. அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சு நிறைய பேர் அங்க வந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, இப்ப பாருங்க அபூர்வா எப்படி அழகா வரப்போறான்னு. அரை மணி நேரம் கழிச்சு அபூர்வா ரொம்ப அழகா ரெடி ஆகி வெளியே வந்தா. அவளை பார்த்தோன்னே எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்க, எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்க, எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்கன்னு எல்லாரும் முந்திக்கிட்டாங்க. அப்ப கலர் கம்மியா இருக்க நர்மதா அங்க வந்து, அக்கா எனக்கு கூட மேக்கப் போட்டு விடுவாங்களா? நானும் அழகா இருக்கணும்க்கா பாக்குறதுக்கு. கண்டிப்பாம்மா, உள்ள போ. அதுக்கப்புறம் நர்மதா உள்ள போனா. இங்க வெளியே எல்லார்கிட்டயும் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தா மாலினி. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப அழகா ரெடியாகி வந்தா நர்மதா. அதை பார்த்த ஜனங்க எல்லாரும் அக்கா தங்கச்சி கிட்டயே எல்லாம் பண்ணிக்கலான்னுட்டு முடிவெடுத்தாங்க. இப்படி நிறைய லாபத்தை சம்பாரிச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஹரிதா கிட்ட வேலையை கத்துக்கிட்டு மாலினியும் சிட்டில ஒரு கடையை ஓபன் பண்ணா.
ஹரிதா அவளோட வீட்டில் ரொம்ப அமைதியாக சோகமாக உட்காந்துக்கிட்டு இருந்தா. எப்பயும் குறும்பு தண்டை பண்ணுற ஹரிதா இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்து Chandrika க்கு சந்தேகம் வந்து அவகிட்ட போனா. என்ன ஹரிதா, ரொம்ப கவலையாக இருக்க? அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா? ஆமாக்கா, அப்பா ஞாபகமாகவே இருக்கு. வெளியூருக்கு போயிருந்த அம்மா அப்பா ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்றத மற்றவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் நம்ம நேரில் பார்க்கல. உண்மையிலேயே அன்றைக்கி அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம அவங்களோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். ஆமாக்கா, இப்போ நம்ம யாரும் இல்லாதவங்களா ஆயிட்டோம். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டாங்கன்னா நமக்கு யாரும் இல்லைன்ற நினைப்பே நமக்கு வராது இல்லைக்கா. ஹரிதா, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? யாரும் இல்லைன்னு யார் சொன்னது? எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன், எதையும் யோசிக்காத. அக்கா, நானும் யோசிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அம்மா அப்பாவுக்கு தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஆ, இப்படியே இருந்தனா ரொம்ப கஷ்டம். வா, உனக்கு பிடிச்ச கேக்கை நான் பண்ணித்தரேன் வா. அம்மா பண்ணுற அதே கேக்காக்கா, அதை சாப்பிடும் போதெல்லாம் அவங்க ஞாபகம் வரும். உனக்கு கூட அது பிடிக்கும்ல? ஆமாம் ஹரிதா, சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேக்கை பண்ணி சாப்பிடலாம் வா. ம் சரிக்கா. அப்படி Chandrika வும் ஹரிதாவும் அவங்களுக்கு பிடிச்ச அவங்க அம்மா செய்கிற கேக்கை பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஹரிதா ரசித்து சாப்பிட்டா. அப்போ ஹரிதா Chandrika கிட்ட, ஆமாக்கா, நீ ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கல்ல, அந்த வேலை எப்படி இருக்கு? ஏதோ பரவாயில்லையா போகுது ஹரிதா. பொண்ணுங்க எந்த வேலை போனாலும் அதில் அவமானப்படுத்த தானே செய்வாங்க. இதெல்லாம் உனக்கு இப்போ புரியாது. நீயும் வேலைக்கு போகும்போது கண்டிப்பாக புரியும். எந்த வேலை பார்த்தாலும் பொண்ணுங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அக்கா, எனக்கு கூட ஏதாவது நல்ல வேலை இருந்தால் சொல்லுக்கா, நான் கூட சம்பாதிக்கிறேன். காசு கொஞ்சம் வந்தால் ரெண்டு பேருக்கும் நல்லது தானே. ஹரிதா, உனக்கு அதுதான் இஷ்டம்னா நானும் உன்னை என் கூட வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வரியா என் கூட? அக்கா, நீயா கேட்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கும் வேலைக்கு வரணும்னா ரொம்ப சந்தோஷம்க்கா. இப்போ பாரு நான் எப்படி ரெடி ஆறேன்னு. ஹலோ ஹலோ, கொஞ்சம் அடங்குங்க மேடம். அங்கே நம்ம வெறும் குமாஸ்தா தான். வேலைக்கு போனோமா, வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அங்கே குறும்புத்தனம்லாம் வேலைக்காகாது. அக்கா, நானே சின்ன பொண்ணு, ஏன்க்கா என்னை இது சொல்லி அது சொல்லி பயமுறுத்துற? அப்படி Chandrika வும் ஹரிதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் Chandrika வோட சேர்ந்து அவள் வேலை செய்கிற இடத்துக்கு போனா ஹரிதா. அதை முதல் நாளுன்றதுனால அக்கா தங்கச்சிங்க அவங்க செஞ்ச கேக்கையும் எடுத்துகிட்டு போனாங்க. ஹரிதா அந்த கேக்கை அங்கே வேலை செய்கிற எல்லாருக்கும் கொடுத்தா. எல்லாரும் அதை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தோன்னே Chandrika, என்ன ஹரிதா, முதல் நாள் வேலை எப்படி இருந்தது?
ஆ, நல்லாதான்க்கா இருந்தது, ஏதோ புதுசாக இருக்கு. சரி ஹரிதா, முதல் நாள்ன்றதுனால அப்படி இருக்கும். போக போக உனக்கு எல்லாமே பழக்கமாயிடும் பாரு. அப்படி அக்காவும் தங்கச்சியும் தினமும் ஒன்றாவே வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு Chandrika ஹரிதாவோட சித்தப்பா மோகன் அங்கே வந்திருந்தாரு. மோகனை பார்த்தோன்னே Chandrika வுக்கு கோவம் வந்தது. ஹரிதா கூட அவரை பார்த்தோன்னே மனசுக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டா. அப்போ மோகன்,
அம்மாடி ஹரிதா, Chandrika ரெண்டு பேரும் என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. Chandrika, நீ பெரிய பொண்ணு, புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். என்னோட நிலைமை சரியில்லைம்மா, நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன்.
நீங்கள் கடன் வாங்கினதை பற்றிலாம் எங்களுக்கு எதுக்கு சித்தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? எப்பயும் இல்லாமல் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க. அக்கா வழி மாறி வந்திருப்பாருக்கா.
என்னம்மா ஹரிதா Chandrika அப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க சித்தப்பா, உங்க அப்பாவோட தம்பி. உங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்களை ரொம்ப நல்லா எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா நாங்க தத்தளிக்கிறோம். எப்படி இருந்தாலும் நானும் உங்க சித்தியையும் என் பொண்ணையும் பாத்துக்கிட்டு தானே ஆகணும். அதுக்கு சின்ன சின்ன கடன் வாங்கினேன். இப்ப கடனை அடுக்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. என்ன பண்றது?
ஏன் சித்தப்பா, அன்னைக்கு ஏதோ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அப்படி மூஞ்சி காட்டினீங்க, இப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வரீங்க? எனக்கும் அதே தான்க்கா, எனக்கு இவர்கிட்ட பேசவே பிடிக்கல, வெளியே போக சொல்றியா?
என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க. நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சிடுமா? நான் இங்க வந்ததே உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்பதான். இந்த வீடு எங்க அம்மா பேர்ல இருக்கு. அம்மா எழுதின உயிர் படி இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். லாயர் நோட்டீஸோட வந்திருக்கேன். முதல்ல வீட்டை விட்டு ரெண்டு பேரும் கிளம்புற வழிய பாருங்க. இது என் வீடு இனிமேல்ட்டுக்கு.
அப்படின்னு மோகன் அவர் கொண்டு வந்த டாக்குமெண்ட்டை விசிறி அடிச்சாரு. அது கீழே விழுந்தது. ஹரிதாவும் Chandrika வும் கூட அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு பயந்து போனாங்க, பதறி போனாங்க. அவர் கொடுத்த டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்தாங்க. அதில் எழுதியிருக்கிறத படித்த ரெண்டு பேரும் ரொம்ப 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 வருத்தப்பட்டாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னுட்டு கவலைப்பட்டாங்க. என்ன சித்தப்பா, சொந்தக்காரங்க எல்லாம் எங்களை வேதனைப்படுத்தணுன்னே முடிவில் இருக்கீங்களா? நாங்களே எல்லார்கிட்டேயும் ஒதுங்கி தானே இருக்கோம். எங்களை இந்த வீட்டை விட்டே அனுப்ப பார்க்குறீங்க. இந்த சொத்துல எங்கள் அப்பாவுக்கும் பங்கு இருக்குதானே, அப்போ எங்களுக்கும் இங்கே இருக்க உரிமை இருக்கு. இதையும் எங்கள் கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஏன் எங்களை இப்படி வேதனைப்படுத்துறீங்க?
என்ன வாய் ரொம்ப நீளுது ரெண்டு பேருக்கும். முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. காலி பண்ற வழிய பாருங்க. இல்ல ரவுடிய விட்டு வீட்டை விட்டு தள்ளுவேன்.
சித்தப்பா, எங்க அப்பாவுக்கும் சொத்துல பங்கு இருக்கே.
இங்க பாருங்க, அத பத்திலாம் நீங்க என்கிட்ட பேச வேண்டாம். முதல்ல இந்த வீட்ல இருந்து கிளம்புற வழிய பாருங்க. இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் பேசிக்கலாம். கிளம்புங்க இங்க இருந்து.
நாங்க ஏன் சித்தப்பா காலி பண்ணணும்? இது எங்க வீடு, யாரை வேணா அனுப்புங்க, நாங்க இங்கே தான் இருப்போம்
அப்படியா? என்ன பண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படின்னு சொல்லிட்டு மோகன் உள்ள போய் வீட்டில் இருந்த சாமான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே தூக்கி போட்டாரு.
சந்திரிகாவோ ஹரிதாவோ வேண்டாம் வேண்டான்னு சொல்லி எவ்வளவோ அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தாங்க. அவங்க கத்துனாங்க, கெஞ்சினாங்க, எல்லாம் பண்ணாங்க. மோகன் கேட்கறதாவே இல்லை. எல்லா சாமானியும் எடுத்து வீட்டுக்கு வெளியே விசிறி அடிச்சாரு. வேற வழியே இல்லாததுனால ஹரிதாவும் சந்திரிகாவும் அவங்க வீட்டுக்கு எதிர்க்க இன்னொன்று ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போனாங்க ரெண்டு பேரும். அங்கே ரெண்டு பேரும் நைட் தூங்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா, நம்ம கண்டிப்பா வாழ்ந்து காட்டணும். நம்மள அவமானப்படுத்தினா உங்க முன்னாடி வாழணும். என்னக்கா பண்ணலாம்? பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? வேண்டாம் ஹரிதா, அவங்கள போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து புள்ள தள்ளிட்டோன்னா அவங்களோட பசங்க நம்மள மாதிரி அனாதையா மாறிடுவாங்க. அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம். அதுவும் சரிதான். அப்ப என்னக்கா பண்ணலாம்? முதல்ல தூங்கலாம் ஹரிதா. காலையில எந்திரிச்சதும் ஏதாவது யோசிக்கலாம். முதல்ல தூங்கு. அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் chandrika ரொம்ப நேரம் யோசிச்சா. அவளுக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. அதை ஹரிதா கிட்ட வந்தோன்னு சொன்னா. என்னக்கா யோசிச்சிட்டியா? என்னக்கா பண்ணலாம்? நம்ம வியாபாரம் பண்ணலாம் ஹரிதா, நல்லா சம்பாதிக்கலாம். என்னக்கா வியாபாரம் பண்ணணும்னா நிறைய காசு வேணும்ல, நம்ம கிட்ட அவ்வளோ காசு எங்க இருக்கு? நான் இது வரைக்கும் வேலை பார்த்ததுல கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன். அந்த காசுலேயே வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அக்கா என்ன வியாபாரம் அக்கா நம்ம பண்ணலாம்? நம்ம அம்மா சொல்லி கொடுத்த அந்த கேக்கையே பண்ணலாம். அந்த கேக்கை பண்ணி 1 ரூபாய்க்கு விற்கலாம். கண்டிப்பாக அந்த 1 ரூபாய்க்கு நிறைய பேர் கேக் வாங்குவாங்க. இது நல்லா பிக்கப் ஆகும்போது இதையே ஒரு பெரிய பிஸ்னஸாக டெவலப் பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா போகுன்ற நம்பிக்கை இருக்கு ஹரிதா எனக்கு. நிச்சயமாக நம்ம பெரிய ஆளாகும். அக்கா ரொம்ப நல்ல யோசனைக்கா, சீக்கிரமாவே வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பிளான் பண்ண மாதிரியே அவங்க கேக் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அவங்க கம்மியான விலைக்கு விற்கிறதுனால, 1 ரூபாய்க்கு அதுவும் விற்கிறதுனால நிறைய பேர் வந்து அவங்க கேக்கை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதோட ருசி எல்லாருக்கும் பிடிக்கவும் தினமும் அவங்களுக்கு கேக் ஆர்டர் குவிஞ்சுக்கிட்டே இருந்தது. இதனால அக்காவும் தங்கச்சியும் நல்ல லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. காசை சேர்த்து வச்சாங்க. அவங்க வியாபாரத்தை பெருக்குனாங்க. அக்கா தங்கச்சியோட கேக் பிஸ்னஸ் வேற நாட்டுக்கு கூட போய் சேர்ந்தது. அங்கேயும் ஃபேமஸ் ஆனாங்க. அக்கா பாத்தியா, நம்ம வியாபாரம் நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, வெளிநாடு அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்குக்கா. அதான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் பேரை ஆட்களுக்கு வேலைக்கு எடுத்துக்கலாம்க்கா. நம்ம வியாபாரத்தை பெருக்கணும்ல. கரெக்டாக தான் சொன்ன ஹரிதா. நம்ம கரெக்டாக இதே மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ. ஏழைங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா நம்மளும் கஷ்டப்பட்டு தானே முன்னேறி வந்திருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட அவங்க சித்தப்பா மோகன் வந்தாரு.
அம்மாடி, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்கம்மா. அன்னைக்கு நான் உங்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனேன். ஆனா அதுக்கான தண்டனைய கடவுள் கொடுத்துட்டாருமா. நான் நிறைய கடன் வாங்கி இப்ப பெரிய கடனாளி ஆயிட்டேன். காசு கொடுத்து உதவி பண்ணுங்கம்மா. என்ன நம்பி குடும்பம் இருக்கு. நான் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்கம்மா. உதவி செய்யலன்னா நான் என்ன ஆறுதுன்னே தெரியல.
அப்படி மோகன் Chandrika கிட்டேயும் ஹரிதா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு கெஞ்சினாரு. ஆனாமும் அவரை பார்த்து இறக்கம் வரல Chandrikaக்கும் ஹரிதாக்கும். இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன ஆனா எங்களுக்கு என்னங்க கவலை? நீங்க எப்படி வேணா போங்க, என்ன வேணா கஷ்டப்படுங்க, எதுக்கு எங்க முன்னாடி வந்து நிக்கிறீங்க? கஷ்டத்துல இருந்த பொண்ணுங்களை வெளியே அனுப்புனவங்க தானே நீங்க. அதான் கடவுள் உங்களுக்கு நல்ல தண்டனையை கொடுத்துருக்காரு, இங்கெல்லாம் வராதீங்கங்க அப்படி சொல்லிட்டு கதவை டமால்னு சாத்துனாங்க ரெண்டு பேரும். இப்படி அவங்க நினைச்ச மாதிரியே அவங்க பிஸ்னஸை படிப்படியாக டெவலப் பண்ணி பெரிய அளவுக்கு ரீச் ஆனாங்க ரெண்டு பேரும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூட அக்கா தங்கச்சியை கூப்பிட்டு பாராட்டு விழா எல்லாம் நடத்தி பாராட்டினாரு.
உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குமா. ஏழைங்க நிறைய பேருக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையே ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. நீங்க பண்ற வியாபாரத்தை கூட கம்மியான விலைக்கு தான் விக்கிறீங்க. பொண்ணுங்களால சாதிக்க முடியாது எதுவும் இல்லைன்னுட்டு நிரூபிச்சு காட்டிருக்கீங்க. சூப்பர்மா.
அப்படி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டி பேசினாரு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் நிறைய நல்லதை செய்ய ஆரம்பிச்சாங்க. வியாபாரத்தை ரொம்ப நல்லா நடத்தினாங்க. அவங்களுக்கு வர வருமானத்துல ஏழைங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. சேவைகளையும் செஞ்சாங்க.